ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். நாம் அனைவருமே காலை நேரத்தில் எழுந்த உடனேயே நமக்கு அந்த வேலையானது இருக்கிறது, இப்படிப்பட்ட வேலையானது இங்கு இருக்கிறது, இன்று இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என அனைவருக்குமே ஏதாவது ஒரு வேலைகளானது இருக்கத்தான் செய்யும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் நாம் காலை எழுந்தவுடனே என்ன சமையல் வந்து செய்ய வேண்டும், நமக்கு என்ன வந்து சமையல் வந்து செய்யலாம் என்கிற மாதிரி அனைவருக்குமே ஒரு ஒரு யோசனைகளானது இருக்கத்தான் செய்யும். அப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது நேரமானது அதிகபட்சமாக, அதாவது நீங்கள் நினைத்த நேரத்தை விட சில மணி நேரங்கள் அதிகமானாலும் பரவாயில்லை, நீங்கள் எழுந்த உடனேயே காலை நேரத்தில் இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து நீங்கள் வந்து கூற வேண்டுமாங்க. முருகனுக்குரிய இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் கூறுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது நடப்பதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இதனை போன்று நீங்கள் வந்து ஸ்லோகத்தை கூறி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்களானது உங்களது வாழ்க்கையில் கட்டாயமாக நடைபெறுமாக. இந்த ஒரு ஸ்லோகத்தை கூற, அதாவது அனைவரையுமே கூற சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய mahaperiyava அவர்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்தான் இந்த ஒரு ஸ்லோகத்தை கூற சொல்லியிருக்கிறார். அவரது பக்தர்களுக்கு அவர் வந்து நடமாடும் தெய்வமாக நின்று அவர் ஏகப்பட்ட நன்மைகளையும் அது மட்டுமல்லாமல் ஏகப்பட்ட வழிகாடுகளையுமே அளித்திருக்கிறார். இதனால் மிகப்பெரிய பலனை வந்து பெற்றிருக்கிறார்கள் அவருடைய பக்தர்கள். நீங்களும் அவரை பற்றி தெரிந்திருந்தீர்கள் என்றால் அவரை பற்றிய அனைத்து விதமான மகிமைகளும் அனைத்து விதமான வீடியோக்களும் அவர் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் தொடர்ந்து நமது சேனல்ல வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் எல்லா வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அதையும் நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதற்கும் நான் வந்து பதிலளிக்கிறேன். காலை நேரத்தில் எழுந்த உடனே ஒரு மந்திரத்தை வந்து கூற வேண்டுங்க. இந்த மந்திரத்தை நீங்க வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டுதான் கூறணுங்க. இந்த இரண்டு திசைகளை நோக்கி நாம் அமர்ந்து கொண்டு கூறுவதனால் மட்டுமே இந்த மந்திரத்திற்கான பலனானது நமக்கு வந்து கட்டாயம் வந்து கிடைக்குமாங்க. வேறு ஏதாவது இரண்டு திசைகளில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறினீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. எனவே தவறாமல் இந்த இரண்டு திசைகளை நோக்கி நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறி வாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் நீங்கள் 3 முறைகளும் அதிகபட்சம் 21 அல்லது 11 முறைகளோ வரை நீங்கள் கூறினீர்கள் என்றால் அதுவே போதுமானது. இது வந்து முருகப்பெருமானுக்குரிய ஒரு மந்திரம் தான். முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனேயே நீங்கள் கூறி வருவதால் மிகப்பெரிய மாற்றங்களானது நடக்குமாங்க. அது மட்டுமல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வந்தீர்கள் என்றால் நீங்கள் தான், அதாவது உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தான் ராஜா என்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித கஷ்டங்களுமே தீர்ந்து விடுமாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு பவர்ஃபுல்லான இந்த ஒரு மந்திரம் என்ன மந்திரம் என்று தற்பொழுது பார்த்து விடுவோம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ஒரு ஸ்லோகத்தை இதனை போன்று நீங்கள் 11 முறைகள், 7 முறைகள், 3 முறைகள், உங்களால் எத்தனை முறைகள் கூற வேண்டுமோ 108 முறைகளால் கூறினாலும் ஒன்றுமில்லை. நான் 21 முறைகள் அல்லது 1008 முறைகள், உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் கூறுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில்தான் இதனுடைய மாற்றங்களானது கண்டிப்பாக நடக்குமாங்க. எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை இதனை போன்று காலை நேரத்தில் எழுந்து கூறி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களான.